நீங்கள் கேட்கவிருப்பது தேசம்மா சிறுகதை தொகுப்பிலிருந்து Manju Vaariyar. எழுதியவர் கா. அரவிந்த் குமார். ஒலி வடிவில் வழங்குபவர் Juni Srinivasan. உங்களுக்கு மஞ்சு வாரியரை தெரியுமா? மலையாள திரைப்பட நடிகை Manju Vaariyar தானே? தெரியும் என்று சொல்வீர்கள். ஆனால் நான் சொல்வது அந்த மஞ்சு வாரியரே அல்ல. கிட்டத்தட்ட இந்த மஞ்சு வாரியரின் கதையும் அதுபோலத்தான் இருக்கும். அந்த Manju Vaariyar பிறந்த அதே 1978ஆம் ஆண்டு அதே நாகர்கோவிலில் பிறந்தவர்தான் இந்த Manju Vaariyar. பிறக்கும்போது அவளுக்கு இந்த பெயர் வைக்கவில்லை. வைத்தது என்னவோ சௌதாமினிதான். செல்லமாக சௌதா. அப்புறம் எப்படி Manju Vaariyar என்ற பெயர் வந்தது என்று கேள்வி எழக்கூடும். அதை சொல்வதற்கு இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கிறது. அதற்குள் சௌதாவின் சின்ன வயது விஷயங்களை கொஞ்சம் பார்த்துவிடலாம். ஒற்றுமை என்னவென்றால், அந்த Manju Vaariyar படித்த நாகர்கோவில் CSI matriculation தான் சௌதாமினியும் படித்தது. இரட்டை ஜடை பின்னல் போட்டு அதில் ரிப்பன் கட்டி ஷூ மாட்டி அலுமினிய புத்தகப் பெட்டியை எடுத்துக்கொண்டு கன்னத்தில் குழி விழ குதித்து குதித்து நடக்கும் அந்த சின்ன சௌதாமினியை பார்த்தவர்கள் இன்றும் அதனை நினைவில் கொள்கிறார்கள். படிப்பில் படுசுட்டி. பிரமிளா டீச்சருடன் எப்போதும் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கும் அந்த சௌதாமினியை கால நோக்கியில் உற்று பார்க்கும்போது பின்னால் அவள் பேசுவதற்கு வாய்ப்பில்லாமல் போகுமோ, அதற்காகத்தான் இப்போதே பேசிக் கொள்கிறாளோ என்று தோன்றுகிறது. சௌதாமினி 5ஆம் வகுப்பு படிக்கும் வரைதான் அவர்களது குடும்பம் நாகர்கோவிலில் இருந்தது. அதற்குப் பிறகு அவளது அப்பாவுக்கு திருவட்டாறு பக்கம் திருநந்திக்கரையில் ரப்பர் தோட்டத்தில் நல்ல சம்பளத்திற்கு வேலை கிடைக்க குடும்பம் இடம்பெயர்ந்தது. பெரிய லாரி ஒன்றில் எல்லா பொருட்களும் ஏற்றப்பட்டு பின்னால் வர, காரில் அவர்களது குடும்பத்தினர் முன்னால் சென்று கொண்டிருந்தனர். கார் கண்ணாடியை இறக்கிவிட்டு கையை வெளியில் தொங்கவிட்டபடி முட்டை கண்களை உருட்டிக் கொண்டு ஒவ்வொரு இடத்தையும் ஆச்சரியம் தாழாமல் பார்த்து கொண்டிருந்தாள் சௌதாமினி. ஆசாரிப்பள்ளம், தக்கலை, திருவட்டாறு என்று ஒவ்வொரு இடத்தை தாண்டும் போதும் நாகர்கோயிலை இழக்கிறோம் என்ற உணர்வு ஏற்படாமல் தனக்கான சொர்க்கத்தை அடையப் போகிறோம் என்ற பேரார்வம்தான் சௌதாமினியின் முகத்தில் தென்பட்டது. திருநந்திக்கரையில் நந்தீஸ்வரர் கோயிலுக்கு கூப்பிடு தொலைவிலேயே அவர்களது வீடு.
Sample complete. Ready to continue?